இருந்தது அசையும் அசையா சொத்து இது இப்ப உள்ள சட்டம் கிடையாது பனிரெண்டாம் நூற்றாண்டுல இந்த நபிமார்கள் காலத்துல இருந்தே வந்த சட்டம்

இத அண்ணன் மாரல என்ன சொல்றாங்கன்னா இல்ல நம்ம எல்லாம் வந்து நாம மாற்று கொண்டு வந்தோம்னா உங்க சமுதாயத்தை வந்து சரியா பொத்துக்களை திரிச்சு கொடுப்போம் சொல்றாங்க இததான் வந்து இந்த நான் வந்து ஒரு திரியன் கோயில் முத்தப்பட்ட ஒரு டிரியன் கோயிலுக்குள்ள முதல் முதல்ல நான் உள்ள போனேன் அதாவது

சேர்ந்து இஸ்லாமே ஒண்ணு சேர்ந்துதான் புரட்சியில் வெளியிட்டு நீங்க வந்து தனித்தனியா பிளவுபட்டு இதுல இருக்கு இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும் நாங்க இதுல புள்ளுக்கெல்லாம் கணிக்காங்க இஸ்லாமே நாங்க ஒண்ணு சேர்ந்துதான் இருப்போம்